ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பிரெட் ரோஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் பிரெட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முட்டை ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சுகர், அதுக்கப்புறம் காசின பால் எடுத்திருக்கேன் கொஞ்சம். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம முட்டையை வந்து உடச்சி இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அந்த காசின பால் கொஞ்சமாக எடுத்துருக்கோம்ல, ஒரு கால் டம்ளர் பால், அது அதையும் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கிறோம்.
அப்போ ரெடி ஆயிடுச்சா? எனக்கு ரெடி ஆயிடுச்சுடா.
நம்ம சுகர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி சேர்க்க வேணாம். ஏன்னா வந்து ப்ரெட்லேயும் சுகர் இருக்கும், நம்மளுக்கு அந்த மில்க்லேயும் சுகர் இருக்கும். அதனால் வந்து திகட்டுற மாதிரி ஆகிடும். சும்மா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அடிக்கணும் முட்டை. அந்த பால் நம்ம சேர்த்த அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். எக்கை நல்லா அடித்து எடுத்துகிட்டு நம்ம தோசைக்கல்லில் செய்ய போகிறோம். தோசைக்கல்லில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த முட்டை அடித்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு ஒரு ப்ரெட்டாக இந்த மாதிரி நனைச்சி நனைச்சி எடுத்து போடணும். அதில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து ப்ரெட்டு சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும், ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு சைடு வந்துருச்சு, இந்த சைடு பார்த்துக்கலாம். அப்போ பார்த்திங்களா ப்ரௌனாக வருது. இந்த மாதிரி இருந்தால் தான் ப்ரெட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது குக் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவும் அப்படியே அழுத்தி அழுத்தி நம்ம இதை வந்து குக் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம எக்கு சேர்த்துருக்கிறதால. நான் எல்லாத்தையுமே செய்து எடுத்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் சாப்பிட்டுருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். Bye friends.